ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Tiruvannamalai mavattam pollur கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சுயம்பு நரசிம்ம பெருமாள் அமைஞ்சிருக்காரு. வாங்க, கோவிலோட அழகையும் இந்த கோவிலோட வரலாறையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம போய் அழகான அந்த மலை பயணம் போய் மேலே இருக்கிற சுயம்பு நரசிம்ம பெருமாளை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ.
சூப்பர் சூப்பர். அந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதே ஒரு அற்புதமான ஒரு இது விஷயம்.
ஆ, அந்த அடியில் அடி தண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரி நம்ம மீன் விட்டுறதுல இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல? சூப்பர்ப்பா.
நம்ம சாப்பிடலாம் முட்டை.
ஏய், ஏன்டா அவ்வளோ
உயரமா ஆஞ்சநேயர். அங்கே ஒரு ஆஞ்சநேயர் பார்த்தோம், இங்கேயும் ஒரு ஆஞ்சநேயர். இங்கே பார்த்தீங்கன்னா அவரோட தோள் மேலே ராமர் லக்ஷ்மணர் அமர்ந்திருக்காங்க. விஸ்வரூப தரிசனன்ற மாதிரி பெரிய ஆஞ்சநேயர். போலாமா? நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். கோவிலோட என்ட்ரன்ஸில் சம்பத்தகிரி சுயம்பு அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் மலைக்கோவில். படி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பத்து படி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இது ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்தது மலைக்கேற ஆரம்பிப்போம். பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய ஆலமரம், செம பெரிய ஆலமரம், நிறைய விழுது இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சுவாமியோட பாதம் இருக்குது. பாதத்தை வணங்கிட்டு ஆரம்பிப்போம். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் என்னன்னு தெரில. எட்நூற்றி எட்நூற்றி சில்லற படிக்கட்டு இருக்குது பாருங்க. மலை படிக்கட்டு அழகாக இருக்குது பாரு. சின்ன பாதம், ரெண்டு பாதம், பெருமாளுடைய பாதம்.
கோவிந்தா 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 கோவிந்தா. படிக்கட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாமம் சங்கு சக்கரம் ரொம்ப அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. அப்படியே பெயிண்டிங் பண்ண மாதிரி சூப்பராக இருக்குது. சரி, நம்ம படிக்கட்டு ஏற ஆரம்பிப்போமா? சுயம்பு நரசிம்ம பெருமாள் அமைஞ்சிருக்காரு மலைக்கு மேலே. பார்த்தீங்கன்னா எட்நூற்றி சில்லற படிக்கட்டு அமைஞ்சிருக்கு. அநேகமாக இங்கே பாதம் இருக்குது, அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதா இல்லை நம்ம டவுன்லேருந்து ஒரு பதினாலு படிக்கட்டு ஏறி வந்தோடனே ஆஞ்சநேயர் சன்னதி அமைஞ்சிருந்தது, அங்கேருந்து ஸ்டார்ட்டா இல்லை இங்கேருந்து ஸ்டார்ட்டாக தெரில. ஆனால் எட்நூற்றி சில்லற இருக்குது. கோவில் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை தான் திறப்பாங்கன்னு சொன்னாங்க, சனிக்கிழமை மட்டும். அதோட காலையிலே வந்து திறந்து பூஜை பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ திறந்துருக்கா என்னன்னு தெரியல. மேலே பாருங்க மலை. நம்ம இப்போது அந்த மலைக்கு போய் அந்த பெரிய பாறை அந்த வழியாக அப்படியே போய் இன்னும் அப்படியே போய் சுற்றின்னு மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். இந்த சைடெலாம் பாருங்க, பில்லெல்லாம் சூப்பராக இருக்குது. கோரை பில்லுன்னு சொல்லுவாங்க இதை. இதுவே ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு சைடில். இந்த மஞ்சு பில்லு, இது மஞ்சு. இது பாருங்க, இதுதான் வந்து அப்போல்லாம் வந்து வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சின்ன சின்னதாக இருக்குது, இன்னும் வந்து பெருசு பெருசாக இருக்கும். இது இருக்குது பாருங்க, மஞ்சு வீடெல்லாம் அப்போல்லாம் கட்டுவாங்க. அது இந்த பில்லில் தான் வந்து இதை தான் எடுத்து கட்டுவாங்க. மலைகளில் போய் சம கட்டி இதெல்லாம் வெட்டி சம கட்டி எடுத்துகிட்டு வந்து இதை தான் வந்து வீட்டுக்கு மேலே வந்து மஞ்சு வந்து கட்டி மஞ்சு பில் வீடு குடிசெல்லாம் கட்டுறதுக்கு உதவும். இப்போல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எங்கே இந்த மாதிரி வீடே பார்க்க முடியல. இங்கே ஒரு நேல் மண்டபம். இந்த வெயில் வெயில் டைம்லலாம் வந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறம் ஏறலாம். இங்கே நாலு கால் மண்டபம் ஒன்று இருக்குது. அப்போல்லாம் வந்து ரொம்ப வெயிலில் ஏறி வருவாங்க ஜனங்கள்லாம், பக்தர்லாம். அதனால் இங்கே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்காக இந்த மாதிரி மலைக்கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு கால் மண்டபம் அங்கங்கே அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இங்கேயும் அமைஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் வெயில் கம்மி தான் இருந்தாலும் இந்த படிக்கட்டு கொஞ்சம் நெட்டாக இருக்குது. நீங்களே பாருங்கள், அப்படியே டவுனில் படிக்கட்டு அப்படியே டவுனாக போகுது பாருங்கள். இந்த மாதிரி வந்து படிக்கட்டு வந்து நெட்டாக இருக்கிறதால கொஞ்சம் மூச்சு வாங்குது. அதனால கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகலாம். இந்த பாருங்க, இங்கே ஒரு பாறை, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மரம். இந்த மரத்துக்கு அடியில் இந்த பாறை மேலே கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாறை, அதுக்கு பக்கத்தில் ஒரு வேப்ப மரம்.
அது ஒரு குட்டி பாறை, அங்கே ஒரு மரம். இந்த மாதிரி ஒரு ஒரு பாறைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அழகாக மரங்கள். நம்ம பாறை மேலே ஏறி கூட கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு இந்த இடம். ஸ்டார்ட் பண்ணலாம். அழகாக இருக்குது. கொஞ்சம் வர வர பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இன்னும் சின்ன சின்னதாக என்னையே வருது. இந்த பக்கம் ஒரு வளைவு. அப்படியே நேரம் இருந்தால் இன்னும் நெட்டாக இருக்கும். அதனால இந்த மாதிரி வளைச்சி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகுது படிக்கட்டு.
பாறை இருக்குதுல்ல, அதனால வளைச்சி அப்படி போகுது.
ம் ஓ ஓ இந்த பாறை இருக்கிறதால.
பாறை வாரமே வளைச்சின்னு போகிறாங்க.
ஓ சரி சரி சரி. ஓ இந்த பாறைக்காக இந்த மாதிரி வளைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த மலை. அப்படியே கீழே பெரிய ஏரி, தண்ணி நிறையவே இருக்குது. இல்லை கழனியா என்னன்னு தெரியல.
கழனிங்க தான் எல்லாம் ரொம்பிட்டு இருக்குது. அதான் கிணறு, கிணறு கழனிங்க தான்
ம் கழனி தான். ஆமாம் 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 ஆமாம். அந்த தென்னை மரம் மாதிரி கொஞ்சம் கும்பலாக இருக்குது. அது வந்து கிணறு இல்லை?
அது. கிணறு இது இங்கே சின்னதாக செட்டு மாதிரி இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் இப்போ பயிரெல்லாம் அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு இருக்கே இந்த இதில்.
தண்ணி காலியானாதான்.
அப்படியே மலை ஓரத்துலேருந்தே அப்படியே ஃபுல்லாக ஏரி ஏரியா இது.
மீன் இருந்தா பத்து.
பாருங்க எவ்வளோ வந்து அந்த வயல்லலாம் இருக்குது. ஆமாம் ஆமாம், அங்கே ஒரு ஷெட்டு இருக்குது. Correct correct. அந்த ஷெட்டு அப்போனா அங்கே கிணறு போலக்குது. அது பக்கத்துலேயே கிணறு ந நிறைஞ்சிட்டு இருக்குதுல்ல, ஃபுல்லாகிட்டுக்குது. திருப்பி அந்த பக்கம் வளையும். அதாவது சொன்ன மாதிரி இந்த மலையை அப்படியே வந்து இந்த பாறையை வந்து வெட்டி எடுக்காமல் அப்படியே அது சைடில் அப்படியே ஓரமாகவே படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. இந்த வளையத்துக்கு காரணம் இந்த பாறை, இந்த மலை. பரவாயில்ல, அதை தொந்தரவு பண்ணாமல் சைடில் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் மேலே போனோம். பாருங்க படிக்கட்டு அப்படியே போய் வளையுது. வளைஞ்சு இன்னும் மேலே போகணும். ஆனால் நல்லா காற்று. இந்த மாதிரி மலை பகுதியில் வந்தால் நல்லா காற்று. அதுவும் வந்து இந்த மலையில் இன்னும் சூப்பராக வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி, நிறைய தண்ணி இருக்குது. ஃபுல்லாகவே தண்ணி அவ்வளோ தூரத்துக்கும் இருக்குது. அந்த மலை, அந்த ஆப்போசிட்டில் மலை இருக்குது. அது கிட்ட வரைக்கும், அது ஓரத்துலேருந்து இந்த ஓரம் வரைக்கும் வந்து தண்ணி நிறையவே இருக்குது. அதனால் நம்ம இவ்வளோ மேலே ஏறி வந்தோடனே அந்த தண்ணியோட அந்த காற்றும் சேர்ந்து அப்படியே சில்லுன்னு வருது நம்மளுக்கு. சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி மலை கீழே இருக்கிற அந்த தண்ணி மாதிரி இருந்துச்சுனாவே அது ஒரு தனியாக ஒரு காற்று இல்லை, ஒரு ஜில்லுன்னு இருக்கும் காற்றே, நல்லாயிருக்கும். ஒரு வெயில், நம்ம வெயில் டைமில் வந்தால் கூட நல்ல ஒரு காற்று சில்லுன்னு வரும் காற்று, நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கு. இங்கேயே இருக்கலாமா கொஞ்ச நேரம். பெருமாளை தரிசனம் பண்ணோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இறங்கி வரும்போது கூட இங்கே கொஞ்ச நேரம் உட்காரலாம். இருட்டிடுமா என்னன்னு தெரில. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை மணி நாலரை மணி ஆகுது இல்லை, நாலரை மணி ஆகுது. நம்ம மேலே போய் இறங்குறதுக்குள்ளே இருட்டிடுமா என்னன்னு தெரில. கொஞ்சம் நெட்டாகவே இருக்குது. அந்த கல்லாலே போட்டுருக்காங்க படிக்கட்டு, கொஞ்சம் கொஞ்சம் நெட்டாக இருக்குது. படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் ஏறலாம் ஒன்றா, அந்த மாதிரி அவ்வளோ குட்டி குட்டி படிக்கட்டு தான், ரொம்ப நீளமெல்லாம் இல்லை. கொஞ்ச நேரம் அங்கே உக்காந்தோம், சூப்பராக இருந்தது. செம சூப்பராக இருந்துச்சு காற்று. அங்கேருந்து வரத்துக்கே மனசு இல்லை. ஆனாலும் மேலே போய் பெருமாளை தரிசனம் பண்ணணும், அதனால் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செம சூப்பராக இருக்குது மலை உண்மையாகவே. பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு இந்த மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற இந்த தண்ணி பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே ஸ்டில்லு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு நாலு கால் நேல் மண்டபம் பாருங்க, ஒரு வித்தியாசமாக வளைஞ்சு வளைஞ்சு போகுது. இப்படி போய் திருப்பியும் அந்த பாறை ஓரமாக போய் அப்படியே ஓரமாக போய் அங்கே பாருங்க ரெண்டு மண்டபம் இருக்குது. அந்த வழியாக போய் இன்னும் மேலே போனோம், இன்னும் அங்கே போனோம் நம்ம. ஏன்னா இது வந்து மலை, அதனால் யாருமே வந்து மேலே இருக்க மாட்டாங்க, நம்ம தான். அதனால் கொஞ்சம் பொழுது போகிறதுக்குள்ளேயும் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி வரணும். பாருங்க எங்கேருந்து சம நெட்டுங்க.
உக்காருவோம். செம நெட்டு, அப்படியே ஒரே நெட்டா இருக்கு, அப்படியே நேரா.
பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து குரங்கே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக ஏறி வந்துட்டு இருந்தோம்.
மாமா சீக்கிரம்
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சாயங்காலம் ஆனால் குரங்கெல்லாம் கீழே இருந்து மலைக்கு ஏறுமா, மேலே ஏறுமா, அந்த மாதிரி ஏறிட்டு இருந்தது. நம்ம வந்து ஒரு கேக் வாங்கின்னு வந்தோம், மேலே போய் கொஞ்சம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. சரி இங்கே வந்து ஆஞ்சநேயர் வந்திருந்தார், சரி அவருக்கு கொடுத்துட்டோம், சாப்பிட்டுட்டு இருக்காரு. கொஞ்சம் உஷாராகவே வரணும். குரங்கு இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியமாக வந்து இருந்தோம். ஆனால் இந்த மலையிலையும் இருக்குது குரங்கு. சரி போவோம், நம்மளே பார்க்குறாரு, எதுக்கு பயப்படுறோமோ இல்லையா. ஆனால் எல்லாம் பயந்து மேலே போயிட்டாங்க. நான் மட்டும் தைரியமாக வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். ஏன் எல்லாம் ரொம்ப பயந்து மேலே வந்துட்டீங்களா? பாருங்க எவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. நம்மளாம் யாரு தைரியசாலி இல்லை. அவ்வளோ பயமா குரங்குக்கு. இங்கே வந்து உக்காந்துட்டாங்க. நான் மட்டும் அவ்வளோ தூரம் அங்கே குரங்குக்கிட்டே நின்று இருந்தேன். போலூரா?
ஆ.
போளூர் ஃபுல்லாகவே பாருங்க.
அண்ணனுக்கு பாத்தியா?
அந்த காலத்துல எல்லாம் இந்த மலைக்கு அடிவாரம் எல்லாம் மஞ்சு வீடாக இருந்துருக்கும். இப்போ பாருங்க காலம் மாறி போச்சு. ஃபுல்லாகவே எங்கேயுமே மஞ்சு வீடே பார்க்க முடியல, ஓட்டு வீடும் பார்க்க முடியல. ஃபுல்லாக மெத வீடு தான். அங்கங்கே ஒரு ஒரு ஓட்டு வீடு இருக்குது. என்ன ஒன்று இங்கே நேச்சுரலாக சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே அந்த பக்கம் வந்து ஊர், இந்த பக்கம் வந்து இயற்கை. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே வந்து நம்ம நேராக வந்து பார்க்கும்போது அதெல்லாம் ஃபுல்லாகவே ரசிக்க முடியும். இதான் நம்ம போகிற வழி. போவோம். இன்னும் நம்ம கையில் எதுவும் இல்லை, பேக் மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் பயமாகவே இருக்குது. மேலெல்லாம் ஏறி வருமா குரங்கெல்லாம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மேலே ஒன்று போச்சு.
பாடி பெரிய பாறை, பாறை எடுக்கல, அப்படியே மாறும். இங்கே ஒரு நிழல் மண்டபம், நிழல் கூடம். பாடி இந்த ஓரம் பாருங்க, ரொம்ப டவுன். ஓரெல்லாம் ரொம்ப போகக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா தெரியும்.
சின்ன பெரிய பாருடா. அந்த பக்கம் அந்த பக்கம் சின்ன பையன் போயிருக்கு.
பக்கம் வந்து கோவிலுக்கு போகிற படிக்கட்டு கொஞ்சம் இந்த பக்கம் ஒரு பத்து ஒரு நாலஞ்சு படிக்கட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குகை அமைஞ்சிருக்கு. மரம், பெரிய மரம். உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த குகையோட புகழை பற்றி போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பல முனிவர்களும் வந்து தவம் இருந்த இடமா. இப்போவும் வந்து இதை சுற்றி வந்து அவங்களோட ஆத்மா வந்து இங்கே இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. பாருங்க, இந்த குகை உள்ளே வந்து எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா அப்படியே ஓ அப்படியே இது உள்ள போகுதுன்னு நினைக்கிறேன். அப்பா செம பயங்கரமா இருக்கு அப்பா. பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படின்னா இது மேலே ஒரு குகை இருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒன்று இருக்கு. இதுலேருந்து அப்படியே பள்ளமாக உள்ளே போகுது. அது எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி குகை அமைச்சு வந்து பல முனிவர்கள் இதில் வந்து தவம் இருந்திருக்காங்க பெருமாளை எண்ணி. பாருங்க பயங்கரமாக இருக்கு இந்த குகை. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய குகை தெரியும் நல்லாவே. சைடு பார்த்தீங்கன்னா குகைக்குள்ளே தான் இருக்கும். அது உள்ளே வந்து எவ்வளோ தூரம் போகுதுன்னு நமக்கு தெரில. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இது உள்ளே வந்து அந்த காலத்தில் கடவுள் மேலே எவ்வளோ வந்து பக்தி இருந்தால் அவ்வளோ ஒரு குகைக்குள்ளே வந்து தவம் இருந்திருப்பாங்க. நம்மளாம் இப்போ வந்து கடவுளை வணங்கி வணங்குறோம். நிறைய பேர் பக்தியாகவும் வணங்குறாங்க. ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பல முனிவர்கள் கடவுளை எண்ணி வந்து எவ்வளோ பக்தியாக தவம் இருந்திருக்காங்கன்னு இந்த இடம்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது. அந்த இடத்துல நம்மளும் வந்து பார்க்குற அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க நம்ம மேலே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம போய் வந்த அந்த குகை அப்படியே படிக்கட்டு மேலே போகலாம்.
லைட்டை ஆஃப் பண்ண சதசூரிய கொம்புக்கு இதெல்லாம் வா யானை
பா இங்கே பாருங்க, இங்கே ஒரு சுனை நீர் இருக்குது. இது பக்கத்தில் யாருக்கிட்ட வராதிங்க, இது ஓரமாகவே இருக்குது பாருங்க. இது ஒரு சுனை நீர். போகலாமா?
ம் போ போ வாமா அதெல்லாம் மேலே
இப்போ ஒரு பெரிய பாறை அடியில் அப்படியே வந்து படி. ஓ இந்த பாறைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய சன்னதி இருக்கு. ஓ ஆஞ்சநேயர் சன்னதி பாருங்க. இந்த ரெண்டு பாறை இங்கே ஆஞ்சநேயர் சன்னதி வணங்கிட்டு போவோம். பா ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
இதுதான் வந்து கருவறை. இதுக்குள்ளதான் வந்து சுயம்பு லக்ஷ்மி நரசிம்மர் ரெண்டு பேரும் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. வந்து நட சாத்திட்டு இருக்கு, நம்ம பார்க்க முடியல. இருந்தாலும் நம்ம இந்த மலைக்கு மேலே வந்து இங்கே கருவறைக்கு முன்னாடி நம்ம வந்து அவரை வந்து நினச்சி நம்ம வணங்கியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம அவரால் அவரை பார்க்க முடியலனாலும் அவர் நம்மளை கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பார். ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்ம அவரை தரிசிக்க முடிக்கலன்னா கூட நம்ம இந்த படி வரைக்கும் வந்து இந்த கருவறைக்கும் வந்து நம்ம அவரை நினச்சி நம்ம வணங்குனதே அதே ஒரு திருப்தியாக இருக்குது. ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. என்னன்னு தெரியல, நம்ம இந்த கோயிலில் வந்து கருவறையை தரிசிக்க முடியல தான், பெருமாளை தரிசிக்க முடியல. இருந்தாலும் திருப்தியாக இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது. அது என்னன்னே தெரியல. எங்கள் ஆப்போசிட்டில் எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா கருடர் அமைஞ்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா கனகவல்லி தாயாருடைய சன்னதி, தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தாயாருடைய விமானம், தாயாருக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு, கனகவல்லி தாயார். பக்கத்தில் சுவாமியோட விமானம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. விமானத்தில் வந்து ஒரு சின்ன கோபுரம் மாதிரி விமானம் அமைஞ்சிருக்கு. அந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா கருடர் ரெண்டு பக்கம் கையெடுத்து வணங்குறது போல் அமைஞ்சிருக்காங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா சுவாமி கருவறை பேக் சைடு அப்படியே இருக்கும். நாம வந்து பெயிண்டிங்கில் வரைஞ்சிருக்காங்க. இங்கே தான் வந்து சுவாமி அமைஞ்சிருக்காரு, நரசிம்மர், சுயம்பு நரசிம்மர் இங்கே தான் அமைஞ்சிருக்காரு. தொட்டு வணங்குவோம். அது அப்படியே பேக் சைடு.
இது வந்து தாயாருடைய விமானம், கனகவல்லி தாயார். அப்படியே கோவிலுக்கு பேக் சைடில் பாருங்க, அவ்வளோ சூப்பரான ஒரு காட்சி, அழகாக இருக்குது. மலைக்கு மேலே இருந்து பார்க்குறதே ஒரு தனி அழகு தான். செம சூப்பராக இருக்குது. இது வந்து கோவிலோட பேக் சைடு. அப்படியே கோவில் சுற்றி வர வழி இது. இப்போ ரொம்ப அழகாக இருக்குது. மலைக்கு மேலே உச்சியில் பார்த்தீங்கன்னா இங்கே பலிப்பீடம், அடுத்தது கருட சன்னதி, அடுத்தது பார்த்திங்கன்னா சுவாமியோட கருவறை, லக்ஷ்மி நரசிம்மருடைய கருவறை. மேலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மணி அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு காரை மாதிரி அமைச்சிருக்காங்க சிமெண்ட்டில், சிமெண்ட்டுக்கார. பக்கத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே பெரிய பள்ளம், ரொம்ப பத்திரமா இருக்கணும் இந்த சைடில் வந்தால். இங்கே பாருங்க, பாதி அப்படியே வந்து இந்த சிமெண்ட்டுக்காரை பார்த்தீங்கன்னா அப்படியே உடஞ்சி போயிட்டு இருக்கு. கல்லெல்லாம் அப்படியே சரிஞ்சு போயிருக்கு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம வந்து இந்த ஓரெல்லாம் போகக்கூடாது. நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரொம்ப ஓரமாக நம்ம போகாமல் இந்த சைட்லேயே நம்ம பெருமாளை வணங்கிட்டு நம்ம இந்த ஓரமே வந்துடுறது நல்லது.
இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு சுனை நீர் இருக்கு. அதை தான் பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே கொஞ்சம் படி போகுது, அது டவுன்ல இங்க ஒரு சுனை நீர் இருக்கு. இப்போ ரொம்ப பத்திரமா வரணும். இந்த பாருங்க பெரிய பள்ளம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சுனை நீர் இருக்கு. இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, தெளிவாக இருக்கு பாரு. உள்ளகிற கல்லே தெரியுது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கு.
மீனே தூது மீன் இருக்குமா பையா?
ம் கொஞ்சம் அந்த சைடில் ஒரு லைட்டாக கொஞ்சம் பள்ளம், அவ்வளோதான். செம சூப்பராக இருக்கே சுனை நீர். கொஞ்சம் கையில் எடுத்து தலைக்கு தெளிச்சிக்கலாம். இது வந்து பிரம்ம தீர்த்தம்னு சொல்கிறாங்க.
இங்க ஒரு சுனை நீர் தீர்த்தம் இருக்கு. நம்ம ஏறும்போது இதே மாதிரி ஒரு சின சுனை நீர் தீர்த்தத்தை பார்த்தோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம், ஒன்று ஒன்று வந்து புலஸ்திய தீர்த்தம்ன்றாங்க. இது ரெண்டும் இந்த மலையில ரெண்டு தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த தீர்த்தத்தை நம்ம பார்க்க வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஓரம் வந்து இந்த தடுப்பு சுவரெல்லாம் சரியில்லை, அப்படியே சரிவா இருக்கு. பார்த்தீங்கன்னா அப்படியே எட்டி பார்த்தா பள்ளம். ரொம்ப பத்திரமா பாதுகாப்பா இந்த சைட்ல வரணும். எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. நம்மளும் மலைக்கு மேல வந்து நரசிம்மரை தரிசனம் பண்ணலான்னு வந்தோம். கோவிலோட நட வந்து சாத்தி இருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும்தான் திறந்துருக்கும். நீங்க எப்பயாவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்க. அதுவும் வந்து சனிக்கிழமை டைம்ல வாங்க. கருவறையில இருக்கிற ஆஹ் சுயம்பு நரசிம்மரை தரிசிக்கலாம். கருவறையில பார்த்தீங்கன்னா சுயம்பு நரசிம்மர், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உற்சவமூர்த்தியான லக்ஷ்மி நரசிம்மர் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான காட்சியா இங்க இருக்கு. நம்மளால பார்க்க முடியல. இன்னொரு முறை நம்ம சனிக்கிழமை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா கருவறைக்கு வெளியில இருந்தே நம்ம அந்த கற்பூரம் ஏத்திட்டு அவரை நினைச்சு வணங்கும் போதே அவ்வளோ மனசுக்கு திருப்தியா இருந்தது. எங்கேயுமே வந்து நம்ம வந்து கருவறையில இருக்கிற சுவாமியை பார்த்த பிறகுதான் திருப்தி இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவரை நினைக்கும் போதே ஒரு திருப்தி இருந்தது. மனசுக்கு ரொம்ப அவரை நேரா பார்த்த மாதிரி ஒரு திருப்தி இருந்தது. அது என்னன்னே தெரியல, அது ஒரு தனி வைப்ரேஷனா தான் இருந்தது. ஆஹ் பார்த்திருப்பீங்க கோவில். இங்க வந்து ரெண்டு சுனை நீர் இருக்கு. ஆஹ் ஒண்ணு வந்து ஆஹ் பிரம்ம தீர்த்தம், ஒண்ணு வந்து புலஸ்திய தீர்த்தம்னு சொல்லிட்டு ரெண்டு தீர்த்தம் இந்த மலையில அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த எதிர்த்தாப்புலயே ஒரு பெரிய ஏரி அமைஞ்சிருக்கு. ஆஹ் இங்க சுவாமி நரசிம்மர் ஆஹ் சன்னதிக்கு பக்கத்திலேயே ஆஹ் கனகவல்லி தாயாரோடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து இந்த கோவிலோட வரலாறை பார்க்கலாம். இந்த மலையில பாத்தீங்கன்னா அந்த கல் உடைக்கிறவங்க எல்லாம் அந்த காலத்துல கல் உடைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பாறையில மட்டும் தனியா வந்து ரத்தம் வழிஞ்சு வந்ததாம். இது என்ன சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமா சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் கனவுல வந்து நான் இந்த மலையில தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நரசிம்மர் கனவுல தோன்றி சொல்லியிருக்காங்க ஒரு பக்தர் கனவுல. அதனால அந்த பாறையே இங்க வந்து நரசிம்மரா சுயம்பு நரசிம்மரா உள்ள வந்து கருவறையில வச்சிருக்காங்க இன்னமும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இங்க வந்து ஆஹ் அவரை பிரதிஷ்டை பண்ணி இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க அந்த காலத்துல. இந்த மலையில பாத்தீங்கன்னா ஆஹ் பல சித்தர்கள் இன்னமும் வந்து உலாவறதா வந்து சொல்லப்படுது. கீழே வந்து நம்ம ஒரு குகை பார்த்துருப்போம்.
அந்த குகையில் பார்த்தீங்கன்னா பல முனிவர்களும் ரிஷிகளும் பல சித்தர்களும் தவ இருந்த குகை அது. நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப பயங்கரமாக இருந்தது. நம்ம ரொம்ப உள்ளெல்லாம் போய் பார்க்கல, வெளியிலேருந்தே பார்த்தோம். உள்ளே போயினே இருக்கு. அது ஒரு பெரிய குகை மாதிரி அமைஞ்சிருக்கு.
இந்த கோவிலோட
இன்னொரு ஒரு சிறப்பான வரலாறு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகஸ்திய பிரம்மாவும் புலஸ்திய பிரம்மான்னு ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க இருந்திருக்காங்க. இங்கே இருக்கிற பெருமாளை ரொம்ப வேண்டி தீவிர பக்தராக இருந்திருக்காங்க. பெருமாள் அவங்களுக்கு நேரடியாக தோன்றி ஒரு கனியும் கொடுத்துருக்காரு. அவங்க அண்ணன் தம்பின்றதால ரெண்டு பேருமே அந்த ஒரு கனிக்காக சண்டை போட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா புலஸ்திய பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்திய பிரம்மாவுடைய கையை வெட்டிடுறாரு. இங்கே வந்து இங்கே இருக்கிற நரசிம்ம பெருமாளை வேண்டி இந்த மலையை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கிரிவலம் வந்து அவரை வழிபட்டு இருக்காங்க. வழிபட்டு பெருமாள் நேரடியாக தோன்றி அவருக்கு கையும் கொடுத்ததா, அவர் இழந்த கையை திரும்பியும் அவருக்கு கிடைச்சதா வந்து இங்கே ஒரு வரலாறு இருக்குது. இது ஒரு அற்புதமான வரலாறு. இங்கே இருக்கிற பெருமாளை நாற்பத்தெட்டு நாள் வழிபட்டா, ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் வழிபட்டுட்டு வந்தால் கல்யாணம் ஆகுதுங்களுக்கெல்லாம் கல்யாண பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அதே மாதிரி அரசு வேலை வேண்டி இங்கே வந்து இங்கே இருக்கிற பெருமாளை வழிபட்டால் அரசு வேலையும் கிடைக்கிறதா இங்கே வர பக்தர்கள் சொல்கிறதா இங்கே வந்து பதிவிட்டிருக்காங்க போர்டில். வந்து இங்கே பல அற்புதங்களும் சிறப்பு வாழ்ந்த இங்கே இருக்கிற பெருமாளை நீங்களும் ஒரு முறை வந்து வந்து வழிபடுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை டைமில் வாங்க, மற்ற நாள்லாம் வந்து இந்த கோவில் நட சாத்தியிருக்கும். இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் இங்கே வந்து இங்கே இருக்கிற மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. சுயம்பு லக்ஷ்மி நரசிம்மர் மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இங்கே இருக்கிற பெருமாளை நீங்களும் வந்து வணங்கி பயனடைங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் அமைந்துள்ள லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை தரிசனம் பண்ண வந்தோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது எங்களுக்கு இந்த வீடியோ. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.